ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை இலை. அது இதை நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் புளிச்சக்கீரை துவையல் பண்ணுவோன்றதை காமிக்கிறோம். இப்போ நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ பார்த்தோன்னா நான் இந்த இன்க்ரீடியன்ட்ஸில் எடுத்திருக்கேன். என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடுகு எடுத்திருக்கேன். கடுகு, பத்து காஞ்ச மிளகா, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், அப்புறம் தேங்காய் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு மூணு ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம், நிறைய எடுத்துக்கலாம். உளுந்த பருப்பு ஒரு ஏழு எட்டு பூண்டு பல், இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். வாங்க நாங்கள் எப்படி ஃப்ரை பண்ணலாம், ஃப்ரை பண்ணி எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு ஸ்பூனு போட்டுக்கணும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு அது வந்து வெடித்து வரணும். இது வந்து ஆந்திராவில் வந்து சட்னி துவையல் எல்லாம் செய்வாங்க, காரமாக செய்வாங்க கோங்குரான்ட்டு சட்னின்ட்டு. நான் துவையலாக செஞ்சுருக்கேன். இது வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். எல்லா சைட் டிஷ்க்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சுக்கலாம். எல்லா சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். செகண்டு பாருங்கள், உளுந்த பருப்பு போட்டிருக்கேன். உளுந்த பருப்பு நல்லா கருகாமல் ஃப்ரை ஆகிட்டே வரணும், பொன்னிறமாக வரணும். நல்லா கைவிடாமல் பொன்னிறமாக வறுக்கணும். வறுப்பட்டதுக்கப்புறம் தான் நம்ம ஒன்று ஒன்றா இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்த்துக்கணும். இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது போட்டால் உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு போடுவாங்க, நான் உளுந்த பருப்பு போட்டிருக்கேன். உளுந்த பருப்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும் துவையலுக்கு. ஸோ நான் அதை போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு அடுத்து நம்ம வறுப்பட்டதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக வரணும், கருக விடாமல், இல்லைன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். கொஞ்சமாக கரு ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். இது வறுப்பட்டதுக்கப்புறம் அடுத்து நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. அடுத்து நம்ம போட போகிறோம் இன்னொன்று காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா ஒரு பத்து போட்டிருக்கேன். நல்லா காரமாக இருக்கும். இதுனா புளிப்பாக இருக்கும் கீரை. காரம் போட்டிங்கன்னா அந்த புளி புளிப்பு தன்மை தெரியாது. அதனால் காரம் போட்டுக்கணும். துவையல் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக வரும். நல்லா பத்து காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, கீரைக்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காரம் வேணுங்கிறத போட்டுக்கலாம். அடுத்து சின்ன சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு ஏழு எட்டு போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரணும், நல்லா பொன்னிறமாக வரணும், அதுவும் வறுபடணும். இது ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு வரணும். அடுத்து ஏழு எட்டு பூண்டு போட்டிருக்கேன், பூண்டு பல் போட்டிருக்கேன். அதையும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வறுபடணும். இது நல்லா பதமாக நம்ம வந்து கரெக்டாக ப வறுத்து எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கலாம். வறுத்து ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக எடுத்து நம்ம ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து இது வறுபட்டதுக்கப்புறம் நம்ம அடுத்ததும் மெயினானது புளிச்சக்கீரையை போட்டு ஃப்ரை பண்ணுவோம்.
கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம தேங்காய் பல் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போடுறதுக்கு துருவ வேண்டாம், இப்படியே நான் கட் பண்ணி போட்டுப்பேன். நீங்கள் எப்படி வேணால் போட்டுக்கலாம், துருகி கூட போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக போட்டு கட் பண்ணி நான் வந்து அதோட ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும் துவையல் கொஞ்சம். அது நல்லா தேங்காய் வறுத்தோம்னா நல்லா ஒரு வாசனை கொடுக்கும் துவையல். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வறு வறுக்கணும், ஃப்ரை பண்ணிகிட்டே வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். நம்ம அடுத்தது நெக்ஸ்ட்டு ஆற வச்சதுக்கப்புறம் மறுபடியும் கடாய் வச்சு அதே கடாயிலே வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் அந்த புளிச்சக்கீரை கழுவி வச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே வரணும். தண்ணியே விடக்கூடாது, தண்ணி விடாமல் நம்ம அரைக்கணும். அப்போ தான் நல்லா கெட்டு போகாது துவையல். நாலஞ்சு நாளைக்கு கூட வச்சுக்கலாம், நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம் நம்ம. இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செஞ்சு பாருங்கள். தண்ணி விடாமல் செஞ்சிங்கன்னா கெட்டு போகாது. அது அப்படியே எண்ணெயிலே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டு வரலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டே வரணும். நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், துவையலும் கெட்டு போகாது, ரொம்ப நாளைக்கு வரும் நமக்கு. நம்ம பக்குவமாக பார்த்து நம்ம வதக்கி ஃப்ரை பண்ணோன்னா நல்லாயிருக்கும், துவையலும் டேஸ்டியாக இருக்கும், கெட்டு போகாது. ஸோ நான் இதெல்லாம் பொறுமையாக பண்ணிகிட்ருக்கேன். நான் இதை இதை நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரை ஆகிடுச்சி, இது எல்லாம் ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். எண்ணெயில் சுருங்கி வருது பாருங்கள், நல்லா சுருங்கி தோண்டு வருது. இந்த ஸ்டேஜுக்கு வந்தப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், ஆற வச்சுருந்தேன். இப்போ எடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இதெல்லாம் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டு கூட நம்ம அந்த ஃப்ரை பண்ண அந்த இலையும் அதையும் போட்டுக்கலாம். அதுவும் ஆற வச்சுருக்கேன். இல்லை மொத்தமாக கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுக்கலாம். அரைச்சிட்டு தண்ணி விடாமல் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நான் தண்ணி விடாமல் போட்டு அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி வரும். அரைச்சதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு விட்டு எண்ணெய் போட்டு தாளிப்பு கொடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்கள் எங்கள் சேனலுக்கு என்கரேஜ் பண்ணால் தான், ஆதரவு கொடுத்தா தான் நாங்கள் அடுத்த வீடியோவை எங்களுக்கு கொடுக்க முடியும். பயனுள்ள வீடியோவை நாங்கள் போட முடியும். எங்களுக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் ஆதரவு கிடைக்கும், எங்களுக்கும் என்கரேஜ் பண்ண மாதிரியும் இருக்கும். எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.